இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் மாநில அளவிலான சிலம்பம் போட்டி நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. அரசு பணிகளில் வயது வரம்பில் தளர்வு அளிக்க வேண்டும் என்பது அரசின் எண்ணம், முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு. வில்லியனூர் மாதா குளத்தில் பிரான்ஸ் நாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் ஊற்றும் நிகழ்வு, ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. புதுச்சேரியில் நடைபெற்று வரும் மாநில அளவிலான சிலம்பம் போட்டியில் புதுச்சேரி மற்றும் தமிழகத்திலிருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட அணிகளை சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். புதுச்சேரி பூரணாங்குப்பம் பகுதியில் உள்ள மாமல்லன் சிலம்பம் மற்றும் நாட்டுப்புற கலை வளர்ச்சிக் கழகம் சார்பில் மூன்றாம் ஆண்டு புதுச்சேரி தமிழ்நாடு மாநில அளவிலான சிலம்பம் போட்டி இந்திரா காந்தி உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்று வருகிறது. இதில் சிறப்பு விருந்தினராக சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மற்றும் அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் ஆகியோர் கலந்து கொண்டு சிலம்பம் விளையாடி போட்டியை துவக்கி வைத்தனர். போட்டியில் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தை சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட அணிகளின் வீரர்கள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். பல்வேறு பிரிவுகளின் கீழ் நடைபெறும் இப்போட்டியில் வெற்றி பெறும் அணிகளுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட உள்ளது. புதுச்சேரியில் கடந்த ஆட்சி காலத்தில் அரசு பணிகள் நிரப்பப்படாமல் இருந்த நிலையில் வயது வரம்பில் சில தளர்வுகளை கொடுக்க வேண்டும் என்பது அரசின் எண்ணம் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசின் மின்துறையில் புதியதாக தேர்வு செய்யப்பட்ட அறுபத்தாறு இளநிலை பொறியாளர்களுக்கு பணியாணை வழங்கும் விழா காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் பணி ஆணையினை வழங்கினர். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, சின்னஞ்சிறிய மாநிலமாக புதுச்சேரி இருந்தாலும் குஜராத்துக்கு இணையாக மின்சாரம் பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் இதன் காரணமாக பெரிய அளவில் வளர்ச்சியை கொண்டு வந்துள்ளதாக தெரிவித்த அவர், கடந்த ஆட்சியில் அரசு காலி பணியிடங்களை காலத்தோடு நிரப்பப்படாததால் சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும் அரசு பணியிடங்கள் நிரப்பும் போது வயது வரம்பில் சில தளர்வுகளை கொடுக்க வேண்டும் என்பது அரசின் எண்ணம் என்றும் தெரிவித்தார். பிரான்ஸ் நாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் புதுச்சேரியில் உள்ள மாதா கோவில் திருக்குளத்தில் நூற்று ஓராம் ஆண்டு ஊற்றும் சிறப்பு நிகழ்வு நடைபெற்றது. இதில் திரளான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரி வில்லியனூர் பகுதியில் நூற்று நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள் பழமையான ஆசியாவின் தூய லூர்தன்னை என அழைக்கப்படும் ஆலயம் உள்ளது. தமிழர் பண்பாட்டின்படி ஆலயத்திற்கு முன்பாக குளம் அமைந்திருப்பது இதன் தனிச்சிறப்பாகும்.
பிரான்ஸ் நாட்டில் உள்ள லூர்து நகரில் பெர்னதெத் என்ற சிறுமிக்கு மாதா காட்சி கொடுத்த மசபியேல் என்ற குகையின் அற்புத சுனையிலிருந்து கொண்டு வரப்படும் புனித நீரானது வில்லியனூர் மாதா திருத்தல குளத்தில் ஆண்டுதோறும் கலக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நூற்றோராவது ஆண்டாக மாதா திருக்குளத்தில் ஊற்றும் விழா மாலை நடைபெற்றது. முன்னதாக இயேசு சபையின் குரு ஜோசப் ஆண்டனி சுவாமி தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. தொடர்ந்து பிரான்ஸ் லூர்து கெபியில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் பவனியாக எடுத்து செல்லப்பட்டு மாதா திருக்குளத்தில் ஊற்றும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் அருட்தந்தையர்கள் உள்ளிட்ட ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரியில் நடைபெற்ற ஆணழகன் போட்டியில் சிறுவர் சிறுமிகள் கலந்து கொண்டு அசத்தினர். புதுச்சேரியில் தனியார் அமைப்பு சார்பில் அறுபத்தி ஆறாவது ஆணழகன் போட்டி லாஸ்பேட்டில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. பல்வேறு வயது பிரிவில் நடத்தப்பட்ட இப்போட்டியில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ், கோப்பை மற்றும் மெடல் வழங்கப்பட்டது. குறிப்பாக சிறுவர் மற்றும் சிறுமியர்களுக்கான போட்டியும் நடத்தப்பட்டது. இதில் பதினைந்துக்கும் மேற்பட்ட போட்டியாளர் கலந்து கொண்டது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. மேலும் போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து சிறுவர் சிறுமிக்கு சான்றிதழ், மெடல் மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. கூனிமுடக்கு பகுதியில் உள்ள வி எஸ் எஸ் கார்டன் பகுதிக்கு ரூபாய் பன்னிரண்டு லட்சத்து ஏழாயிரத்து நானூற்று ஐம்பத்தாறு மதிப்பீட்டில் எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை முன்னாள் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூனிமுடக்கு பகுதியில் உள்ள வி எஸ் எஸ் கார்டன் பகுதிக்கு ரூபாய் பன்னிரண்டு லட்சத்து ஏழாயிரத்து நானூற்று ஐம்பத்தாறு மதிப்பீட்டில் எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா முன்னாள் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சரும் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, சுப்பிரமணி வேலு, ஏழுமலை நடராஜன், கார்த்தி, கிளை தலைவர் கலைமாறன், பாஜக பிரமுகர் பிள்ளையார்குப்பம் ஆனந்து, சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன் உட்பட கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு சர்க்கரை வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநில கிராமணியார் நாடார் பேரவைத் தலைவர் டாக்டர் புரந்தரதாசன் பிறந்தநாளை ஒட்டி மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தங்கத்தேர் இழுக்கப்பட்டது. புதுச்சேரி மாநில கிராமணியார் நாடார் பேரவைத் தலைவர் டாக்டர் புரந்தரதாசன் பிறந்தநாளை முன்னிட்டு மணக்குள விநாயகர் ஆலயத்தில் புதுச்சேரி மாநில கிராமணியார் நாடார் பேரவையின் மாநில பொருளாளர் ஜனார்த்தனன் தலைமையில் தங்கத்தேர் இழுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் ராமு, பேரவை காப்பாளர் சபாபதி, பொதுச் செயலாளர் பாண்டியன், துணைத் தலைவர் கிருபாகரன், பாண்டி பேக்கேஜிங் கம்பெனி நிறுவனர் Balaraman, Ramesh T Krishna construction, Puduvai Cuddalore auto power pack நிறுவனர் ஞானவேல், இளைஞரணி செயலாளர் செல்வ கணபதி மற்றும் தலைமை தொகுதி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
புதுச்சேரியில் உள்ள தனியார் பள்ளியை சேர்ந்த மாணவர்கள் கண்ணை கட்டிக்கொண்டு இருபத்தைந்து சாதனைகளை படைத்தனர். புதுச்சேரி தேங்காய்த்திட்டு பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் கண்ணை கட்டிக்கொண்டு பல்வேறு சாதனைகள் படைக்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இரண்டாம் வகுப்பு முதல் ஆறாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகள் கண்ணை கட்டிக்கொண்டு செஸ் விளையாடுவது, புத்தகம் படிப்பது, ஓவியம் வரைவது, சிலம்பம் சுற்றுவது, வாய்ப்பாடு எழுதுவது உள்ளிட்ட இருபத்தைந்து சாதனைகளை படைத்தனர். மேலும் சாதனை படைத்த மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி பாராட்டப்பட்டது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் குடும்ப அட்டைதாரர்கள் ஆன்லைன் மூலம் சரிபார்க்கும் சிறப்பு முகாமை முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தொகுதி திமுக அலுவலகத்தில் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசின் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அறிவுறுத்தலின்படி முத்தியால்பேட்டை தொகுதியில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஆன்லைன் மூலம் சரிபார்க்க பொது சேவை மையத்தை அணுகி அரசு அறிவித்திருந்தது. அதன்படி முத்தியால்பேட்டை தொகுதி மக்கள் சிரமமின்றி குடும்ப உறுப்பினர்கள் விவரங்களை ஆன்லைன் மூலம் சரிபார்ப்பதற்காக தொகுதி முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் சரவணன் தொகுதி திமுக அலுவலகத்தில் வாரந்தோறும் சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் சிறப்பு முகாம் ஏற்பாடு செய்திருக்கிறார். அதன் தொடக்க விழா இன்று தொகுதி திமுக அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த சிறப்பு முகாமில் முத்தியால்பேட்டை தொகுதியை சேர்ந்த குடும்ப உறுப்பினர்கள் பங்கேற்று பயன்பெற்று வருகின்றனர். தொகுதி திமுக செயலாளர் சௌரிராஜன், அவைத்தலைவர் எழிலன், தொகுதி திமுக செயலாளர் ரவி, திமுக மக்கள் சேவை மதன் பாபு, மாநில மீனவரணி துணை அமைப்பாளர் தங்கராசு, பாபு பிரகாஷ், பாஸ்கர், சந்துரு, குவைத் சண்முகம், சிற்றரசு, நாகராஜ், எழில், சுதாகர், மகளரணி தனம், தொகுதி திமுக துணை செயலாளர் திருமதி கலைவாணி, விமலா, சுதா, லட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
செய்திகள் தொடர்கின்றன.
கோட்டைமேட்டில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அகோர மாரியம்மன் ஆலய பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு நடைபெற்ற மகா கணபதி ஹோமத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் கோட்டைமேட்டில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அகோர மாரியம்மன் ஆலய பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், பூர்ணாகுதி, அபிஷேகம், ஸ்ரீ பால விநாயகர் ஆலயம் வலம் வருதல், தீப ஆராதனை, பிரசாதம் வழங்குதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் முக்கிய நிகழ்வாக வருகின்ற பனிரெண்டாம் தேதி அன்று திருத்தேர் வலம் வருதல் நிகழ்ச்சி, பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி, செடல் தரித்தல், செடல் ஊர்வலம், கழுமரம் ஏறுதல், அம்மன் வீதி உலா உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. மேலும் நடைபெறும் விழாவில் தினந்தோறும் சுவாமி இரவு மின் அலங்காரத்துடன் வீதி உலா நடைபெறுகிறது. இந்நிகழ்ச்சியில் உபயதாரர் சரவணன் என்கிற தில்லை சபாபதி குடும்பத்தினர் உட்பட கோவில் தலைவர் கதிரவன் சங்கர், விழாக்குழு தலைவர் குமரன் மற்றும் விழாக்குழு உறுப்பினர்கள் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு பகுதியில் முன்னாள் அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் துணைவியார் சமூக சேவை அண்ணா பிரபாவதி வீடுதோறும் சர்க்கரை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு பகுதியில் முன்னாள் அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் துணைவியார் சமூக சேவை அண்ணா பிரபாவதி வீடுதோறும் சர்க்கரை வழங்கினார். அண்ணா பிரபாவதி சமீப காலமாக பல்வேறு பொது சேவைகளில் ஈடுபட்டு பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். இந்நிலையில் கடந்த ஒரு வார காலமாக திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் பொதுமக்களிடம் வீடு வீடாக சென்று சர்க்கரை வழங்கி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக திருபுவனை தொகுதியில் உள்ள செல்லிப்பட்டு பகுதியில் வீடுதோறும் பொதுமக்களுக்கு சர்க்கரை வழங்கி பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். மேலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் இத்தொகுதியில் தான் போட்டியிடப் போவதாகவும் எனக்கு வாய்ப்பு தாருங்கள் என்று அண்ணா பிரபாவதி பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்நிகழ்ச்சியில் ஜெயமணி, அருள், பாலாஜி, விக்கி, ஐயப்பன், ஹரி, ஆகாஷ், சங்கீதா உட்பட ஊர் முக்கிய பிரமுகர்கள், பெரியவர்கள் பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொம்பாக்கம் முப்பத்து மூன்றாவது வார்டு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் குடும்ப அட்டைதாரர்கள் ஆன்லைன் மூலம் சரிபார்க்கும் சிறப்பு முகாம் ஆர் ஆர் பேரவை சார்பில் நடைபெற்றது. புதுச்சேரி அரசின் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அறிவுறுத்தலின்படி அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஆன்லைன் மூலம் சரிபார்க்க பொது சேவை மையத்தை அணுக அரசு அறிவுறுத்தியிருந்தது. அதன்படி வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொம்பாக்கம் முப்பத்து மூன்றாவது வார்டு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் மக்கள் பயன்பெறும் வகையில் இலவச முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதிக அளவில் குடும்ப உறுப்பினர்களை கொண்ட வில்லியனூர் தொகுதி மக்கள் சிரமமின்றி குடும்ப உறுப்பினர்களின் விவரங்களை ஆன்லைன் மூலம் சரிபார்ப்பதற்காக ஆர் ஆர் பேரவை சார்பில் முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கொம்பாக்கம் நியூலேண்ட் தனியார் பள்ளியில் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி இன்றும் மற்றும் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பத்தாம் தேதி நடைபெறும் சிறப்பு முகாமை பூக்கடை ரமேஷ் தொடங்கி வைத்தார். காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறும் இம்முகாமில் கொம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த குடும்ப உறுப்பினர்கள் பங்கேற்று பயன்பெற்று வருகின்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆர் ஆர் பேரவை சார்பில் வெகு சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். புதுச்சேரி அதிமுக முன்னாள் அம்மா பேரவை செயலாளர் சுத்துக்கேணி பாஸ்கர் பிறந்தநாள் விழாவில் அமைச்சர் நமச்சிவாயம், அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் உட்பட அதிமுகவினர் திரளாக கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி அதிமுக முன்னாள் அம்மா மாநில பேரவை செயலாளர் சுத்துக்கேணி பாஸ்கரின் பிறந்தநாள் விழா தட்டாஞ்சாவடி தொகுதி அதிமுக சார்பில் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தட்டாஞ்சாவடி நிர்வாகிகள் மேள தாளங்களுடன் ஊர்வலமாக வந்து சுத்துக்கேணி பாஸ்கருக்கு கிரீடம் அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இந்த விழாவில் அமைச்சர் நமச்சிவாயம், அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் ஆகியோர் கலந்து கொண்டு சுத்துக்கேணி பாஸ்கருக்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்து தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு தையல் இயந்திரம், மிக்சி, புடவை என நலத்திட்ட உதவிகள் வழங்கி விழாவை சிறப்பித்தனர். மேலும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், அதிமுக மாநில பொறுப்பாளர் ரவி பாண்டுரங்கம், முன்னாள் கவுன்சிலர் கணேசன், அண்ணா தொழிற்சங்க மாநில செயலாளர் பாப்புசாமி, இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் மாநில செயலாளர் தமிழ்வேந்தன் உட்பட அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் சுத்துக்கேணி பாஸ்கருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அசைவ உணவு வழங்கப்பட்டது. ஊசுடு தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் ஐம்பதாவது பிறந்தநாள் விழா நேற்று தொகுதியின் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. ஊசுடு தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் ஐம்பதாவது பிறந்தநாள் விழா நேற்று தொகுதியின் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தொகுதியின் ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்து இருந்தனர். இதில் ஊசுடு தொகுதிக்குட்பட்ட கரசூர் முருகன் கோவிலில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளும், சேதராப்பட்டு மந்தைக்கரை பகுதியில் வடக்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் ராமு ஏற்பாட்டில் தங்க கணேசன், சேகர், தேவதாஸ், சுந்தரமூர்த்தி, ஜானகிராமன், நாகராஜன், ரமேஷ், குணா, பசுபதி, வேலு, பூபதி, முருகன், ராமமூர்த்தி ஆகியோர் முன்னிலையில் அன்னதானமும், ராமநாதபுரம் பேட் பகுதியில் அன்னதானமும், பிள்ளையார்குப்பம் கூனிமுடக்கு பகுதியில் பாலசுப்பிரமணியம் ஏற்பாட்டில் பாண்டியன், ரமேஷ் முன்னிலையில் கேக் வெட்டி ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது. பத்து கண் நான்கு முனை சந்திப்பில் பிள்ளையார்குப்பம் இளவரசன் சுரேஷ் ஏற்பாட்டில் பாஸ்கர் முன்னிலையில் அன்னதானமும், துத்திப்பட்டு பகுதியில் பி கே பிரதர்ஸ் ஏற்பாட்டில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளும், சேதுராப்பட்டு புது காலனியில் பாபு ஏற்பாட்டில் அன்னதானமும், சேதுராப்பட்டு பழைய காலனியில் சுரேந்தர் ஏற்பாட்டில் புகழ், மணிகண்டன், ராகுல், சுமன்தாஸ், தமிழ் இளந்திரையன் முன்னிலையில் நலத்திட்ட உதவிகளும், பொறையூர் பகுதியில் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சிகளில் கணுவாப்பேட்டை ஸ்ரீ அங்காளம்மன் கோவிலில் ஆடி பதினெட்டை முன்னிட்டு நூற்றெட்டு பால்குட ஊர்வலம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மங்களம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கணுவாப்பேட்டை கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ அங்காளம்மன் கோவிலில் ஆடி பதினெட்டை முன்னிட்டும் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்தநாளை முன்னிட்டும் நூற்றெட்டு பால்குட அபிஷேகம் மற்றும் ஊர்வலம் கணுவாப்பேட்டை முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக பால்குடம் சுமந்து வந்து பெண்கள் அம்மனுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மோகிட் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனர் ரவிக்குமார் அனைத்து பக்தர்களுக்கும் மாங்கல்யம், புடவை மற்றும் அன்னதானம் பிரசாதமாக வழங்கினார். நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் மேற்கு மாவட்ட தலைவர் பாலமுருகன், என்ஆர் காங்கிரஸ் மாநில இளைஞரணி செயலாளர் மோகன், என்ஆர் காங்கிரஸ் மேற்கு மாவட்ட துணைத் தலைவர் நாராயணன், என்ஆர் காங்கிரஸ் மேற்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் எழில் மற்றும் ஊர் பிரமுகர்கள் தங்கராசு, தேசியானந்த், சதாசிவம் மற்றும் கிராம மக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் மாநில அளவிலான சிலம்பம் போட்டி நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. அரசு பணிகளில் வயது வரம்பில் தளர்வு அளிக்க வேண்டும் என்பது அரசின் எண்ணம், முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு. வில்லியனூர் மாதா குளத்தில் பிரான்ஸ் நாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் ஊற்றும் நிகழ்வு, ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.